Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம lunch box recipe தான் பார்க்க போகிறோங்க. எங்கள் ஆதிராவுக்கு இன்றைக்கி நான் தான் லஞ்சுக்கு ரெடி பண்ணுறேன். அதுவும் chappathi யும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் பண்ண போகிறேங்க. எங்கள் பொண்ணு வெளியில் போயிட்டதுனால இன்றைக்கி இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலா பன்னீர் ரெடியாக இருந்தால் பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. எப்படி செய்கிறது பார்க்கலாங்க.
இன்றைக்கி செய்ய போகிற பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன் ரெண்டுமே. ஒரு நாலு முந்திரி எடுத்திருக்கேங்க. இதை நம்ம வதக்கிட்டு தான் செய்ய போகிறோம். பன்னீர் வந்து ஒரு நூறு கிராம் வந்து க்யூப்ஸாக போட்டு வச்சுருக்கேன். பட்டர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வதக்கிடலாம். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் பட்டர் சேர்க்குறேங்க. இது கொஞ்சம் நல்லா உருகி வரட்டுங்க. நம்ம சேர்த்த பட்டர் உருகிடுச்சுங்க. இதில் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீரை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு இதுலேயே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிடலாங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதுங்க, எடுத்துடலாம். அதுவும் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டே ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நாலு முந்திரி சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி சேர்த்து செய்யும்போது அந்த கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்காக முந்திரி சேர்க்குறோம். முந்திரி ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இது ஆறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வதக்கின கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியில் இருக்க ஈரப்பதமே போதுமானது, தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு வாணலியில் பட்டர் சேர்க்குறேங்க. நம்ம ஆயிலில் தாளிச்சிட்டு மேலால் கூட பட்டர் போடலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டர்லேயே தான் தாளிக்கிறேங்க. இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த பட்டரோடையே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கி வரட்டுங்க. கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. பாருங்க, நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் போடும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. அதுக்காக தான் சேர்க்குறோம். அதுவும் இந்த மாதிரி எண்ணெயில் பட்டரில் சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துடலாங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துறேன். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துறேங்க. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் சேர்த்துடலாம். கொஞ்சம் அந்த இனிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மேத்தி நல்லா கையில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. ரெஸ்டாரண்ட் டைப்பில் வீட்டிலையே பன்னீர் பட்டர் மசாலா எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ chappathi போடுறதுக்காக தோசைக்கெல்லாம் அடுப்பில் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நெய் விட்டு chappathi போட்டு கொடுத்துட்டா மத்தியானத்துக்கு நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்குங்க. இப்போ எங்கள் ஆதிராவுக்கு ஸ்கூலுக்கு நல்லா சாஃப்ட் chappathi யும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடியாக இருக்குங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி chappathi வேணும்னு கேட்பாங்க. அப்பப்போ நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்போங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸும் வாட்டர் பாட்டிலும் ரெடியாக இருக்குங்க. பாப்பாவுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சுங்க. பாய்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு எல்லாமே வந்து லஞ்ச் பேக்கில் எங்கள் பாப்பா எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் அவர் தான் பஸ்க்கு அனுப்பிச்சி விட போகிறாருங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.